நமஸ்காரம். Siddha Vedam chapter 3. What have you understood by புண்ணியம் and papam? So புண்ணியத்தை பற்றியும் பாப்பத்தை பற்றியும் நம்ம வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு சிஷ்யன் புண்ணியம் ஆர் சுக்ரிதம், புண்ணியமும் சுக்ரிதமும் ஒன்றாக சொல்கிறாங்க. அதில் அது என்னென்னா good work, doing good work, அதாவது நல்ல விஷயங்களை செய்கிறது ஆக சொல்லியிருக்கு. Like being kind and harmless to others and giving gifts of food to cows and other things and performing yaga, homa and other pujas. அதாவது தான தர்மமாகவும் செய்கிறது, மற்றவங்களுக்கு வந்து ஹார்ம் கொடுக்காம இருக்கிறது, அப்புறம் யாகங்களும் ஹோமங்களையும் செய்கிறது, பூஜை புனஸ்காரங்களை செய்கிறது, இதெல்லாமே வந்து நல்லதாக சொல்லியிருக்காங்கன்றதை ஒரு சிஷ்யன் வந்து சொல்கிறாரு. பாப்பம் ஆர் துஷ்கிருதம், பாப்பமும் துஷ்கிருதமும் ஒன்று தான். ஸோ அப்படின்றது என்னென்னா கெட்ட விஷயங்களை செய்கிறது, bad work like harming others, மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறது, ரிஃப்யூசிங் டு பி சேரிட்டபிள், அதாவது தான தர்மம் செய்யாமல் இருக்கிறது, சேரிட்டபிள் பண்ணாமல் இருக்கிறது. This is how I understood this expression, இப்படி தான் நான் வந்து புரிஞ்சு வச்சுருக்கேன்னு சிஷ்யன் சொல்கிறாரு. அதுக்கு குரு, this conception is very wrong, இதெல்லாமே தவறு, அப்படி கிடையாது. You cannot say that sukritam is good work and dushkritam is bad work. சுக்ரிதம் என்பது நல்லது, துஷ்கிருதம் என்பது கெட்டது அப்படின்னு உன்னால் சொல்ல முடியாது. காரணம், it is because you say that birth and death are due to sukritam and dushkritam. So all beings from an ant to elephant must be under the rule of the Sukritam and Duskritam. Of this, can you tell me who all are born of Duskritam? அதாவது எறும்புலேருந்து யானை வரைக்குமே இங்கே வந்து உயிரினமாக இருக்குது. You say that birth and death are due to Sukritam and Duskritam. பிறப்பே வந்து சுக்ரிதம் துஷ்கிருதம் தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க, அவங்க கேட்குறாங்க. அப்போது இந்த எறும்புலேருந்து யானை வரைக்குமே இதெல்லாம் எது வந்து துஷ்கிருத்தமாக இருக்குது, சுக்கிருத்தமாக இருக்குது. Of this can you tell me who all are born of duskritam? துஷ்கிருத்தம் அப்படின்றத மேலே வந்து சொல்லியிருக்கு. பாப்பம் ஆர் துஷ்கிருத்தம் அப்படின்னு ரெண்டுமே சேர்த்ததாக தான் சொல்லியிருக்கு. அப்போ துஷ்கிருத்தம் என்பது ஒரு கெட்ட விஷயமாக சொல்லி, அப்போது சிஷ்யன் கிட்ட குரு வந்து கேட்குறாரு, அப்போது எறும்புலேருந்து யானை வரைக்குமே எதெல்லாம் ஒரு கெட்டது, பாவம் பண்ணது அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு கீழே சிஷ்யன், we human beings are born of sukritam and the rest of duskritam. அதாவது மனிதர்களாக பிறந்த நம்ம வந்து சுக்கிருத்தம், அதாவது புண்ணியம் பண்ணவங்க, துஷ்கிருத்தம் என்பது பாவம் பண்ணதுன்றத மற்றபடி எல்லா உயிரினங்களுமே வந்து பாவம் பண்ணதாக சிஷ்யன் வந்து சொல்றாரு. அதுக்கு குரு, when did we the so-called human beings do sukritam to be born as human beings and the so-called animals like ants etc. do duskritam to be born as such? எதனால மனிதர்களாக நம்ம வந்து சுக்கிருத்தம் சொல்றீங்க, துஷ்கிருத்தம் அப்படின்றத மிருகங்களை சொல்றீங்கன்னு கேள்வி கேட்கிறாரு. ஏன், என்ன காரணம்? இன் தேர் ப்ரீவியஸ் பர்த், இதுக்கு முன் ஜென்மம் அப்படின்னு சிஷ்யன் சொல்றாரு. அதுக்கு கீழே, can you Guru, can you tell me who we were in our previous birth and what were the good deeds that we did to be born as human beings, and who the ants and other animals were in the previous birth, and what were the else deeds done by them to be born as such? இதுக்கு முந்தின ஜென்மம் தான் காரணம் அப்படின்னு சிஷ்யன் சொன்னதை குரு கேட்குறாரு. என்னன்னு, நம்ம என்ன ப்ரீவியஸ் பர்த்தில் நல்ல விஷயங்களை செஞ்சதால மனிதர்களாக பிறந்திருக்கோம்னு சொல்கிறீங்க, மிருகங்கள் வந்து என்ன கெட்டது பண்ணதால, இதுக்கு முன் ஜென்மத்தில் என்ன கெட்டது பண்ணதால அது வந்து பாவம் பண்ணதாக இப்படி பிறந்திருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு திருப்பி குரு வந்து கேட்குறாரு. அப்போ என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு சிஷ்யன் நோ அப்படின்றாரு. என்ன மாதிரி கெட்டது பண்ணதுன்னு கேட்டாக்கா, இல்லை எனக்கு தெரியலன்றதால அவர் நோ அப்படின்றார். Then there is no use in believing in things about which one has no experience. அப்போது நீங்கள் இதை நம்பிட்டு இருக்கிறது நல்லதில்லை. ஏன்னா அனுபவம் இருந்தால் நம்பலாம். உங்களுக்கு அனுபவம் இல்லை, அனுபவம் இல்லாமல் விஷயம் தெரிஞ்சிக்காம அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
குரு சொல்லிட்டு வராரு, you must only believe in things that come into your ஸ்ருதி, யுக்தி அண்ட் அனுபவம். நீங்கள் எப்போ ஒரு விஷயத்தை நம்பணும்னா, உங்ககிட்ட எப்போ ஒன்று வருதோ, எப்படி தெரியுதோ, ஸ்ருதி, யுக்தி அண்ட் அனுபவம், உங்களுக்கு இந்த மூணுமே எப்போ புரிஞ்சிக்க முடியுதோ, அனுபவிக்க முடியுதோ, அப்போ தான் நீங்கள் ஒரு விஷயத்தை நம்பணும் அப்படின்றாரு. The reason is this. எதனாலனா, from ant to our self, ஒரு எறும்புலேருந்து நம்ம வரைக்குமே, whatever creatures we see, hear or know in this world, they are all of one jiva. நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா உயிரினுமே எல்லாமே இந்த உலகத்தில் ஒரே ஜீவனாக சொல்லியிருக்கு. So world they are all are one jiva, ஒரே உயிர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. The apparent difference that we note is the difference in the shape of body. நம்ம எது வித்தியாசமாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தா, உடம்பு பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்குன்றதால அப்படி சொல்கிறோம். Moreover, when one's own jiva spreads out, it becomes energy. In that energy, one's jiva is reflected into other things, and that reflection is the world we see. அதாவது ஒரு சொந்த நம்மளுடைய ஜீவன், சொந்த ஜீவன், when one's own jiva spreads out, வெளியே அந்த எனர்ஜியாக போகும்போது, in that energy one jiva is reflected into other things. அந்த ஒரு ஜீவன் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது into other things, வேற விதமாக ரிஃப்ளெக்ட் ஆகுது. That reflection is the world we see. அந்த ரிஃப்ளெக்ஷன் தான் நம்ம இந்த உலகத்தை பார்க்குறோம். அதாவது ஒரு ஜீவன் அதோடைய வெளியே வந்திருக்கு. எப்படின்னா எனர்ஜியாக வெளியே வந்திருக்கு. அந்த எனர்ஜி தான் வந்து ரிஃப்ளெக்ஷன், இதோடைய பிரதிபலம், அதோடைய சேம் ப்ராசஸ் தான். ஆனால் அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. அந்த ரிஃப்ளெக்ஷன் வேற எதுவுமே இல்லை, நம்ம இந்த உலகத்தை பார்க்குறோம் இல்லையா, அதுதான் அது அப்படின்றாங்க.
About this I shall speak in detail afterwards. அப்புறமா தெரியப்படுத்துறதாக சொல்கிறாங்க. If you say birth and death are due to sukritam and duskritam, even the person whom you call kings are subject to these two states. Beside, if we do sukritam and duskritam, when do we reap the fruits of that? அதாவது இப்போ if you say birth and death are due to sukritam, பிறப்பும் சரி இல்லை இறப்பும் சரி சுக்கிருத்தமும் துஷ்கிருத்தமும் காரணமாக இருந்தால், even the person whom you call kings are subject to states. Beside, if we do sukritam and duskritam, when do we reap the fruits of that? அப்போது நல்லது பண்ணுறதோ இல்லை கெட்டது பண்ணுறதோ நம்ம வந்து எப்போ அனுபவிப்போம் அப்படின்ற கேள்வி தான் அவங்க முன்வைக்கிறாங்க. அப்போது ஒரு கிங் வந்து எப்படி அனுபவிப்பார், மனிதர்கள் எப்படி அனுபவிப்பார் அப்படின்ற கேள்வி தான் கேட்குறாங்க. டீச்சர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை கேட்குறாங்க. இப்போ student, that done in the previous birth is reaped in this, அதாவது reaped in this birth and that done in this birth is reaped in next birth. அதாவது போன ஜென்மத்தில் பண்ணதை இப்போ பலனாகும், இப்போ பண்ணுறதை வந்து அடுத்த ஜென்மத்தில் ஆகும் அப்படின்றத வந்து சிஷ்யன் வந்து சொல்கிறாரு. How, in what manner those who do sukritam take birth as Brahmins, kings and rich man and experience the fruits. Those who do duskritam take birth as poor and sick and experience the fruits. சிஷ்யன் கிட்ட குரு கேட்குறாரு. கேட்டப்போ இந்த சிஷ்யன் சொல்கிறாரு, அதாவது புண்ணியம் பண்ணவங்க எல்லாருமே பிராமணர்களாகவும் ராஜாக்களாகவும் பணம் இருக்கிறவங்களாகவும் ரிச் மேனாகவும் இருப்பாங்க. அதை எக்ஸ்பீரியன்ஸ் the fruits, அதாவது அந்த ஃப்ரூட்ஸுன்றதை நம்ம அனுபவிக்கிறது, நம்ம ஃப்ரூட்டை பறித்து சாப்பிட்றோம் இல்லையா, அதை வந்து ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே புண்ணியம் பண்ணவங்களாகவும், துஷ்கிருத்தம் அப்படின்றவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க, புவர் ஏழையாக இருக்கிறவங்க, அப்புறமா சிக்காக இருக்கிறவங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க அப்படின்றவங்க அப்படின்னு சிஷ்யன் வந்து சொல்கிறார். அப்போது குரு, but do not Brahmins, kings and rich man fall sick. அப்போது பிராமணர்களோ இல்லைன்னா ராஜாக்களோ இல்லைன்னா வந்து பணம் இருக்கிறவங்களோ உடம்பு சரியில்லாமல் இருக்க போகிறது இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்குறார்.
They do fall sick. அது சிஷ்யன், இல்லை, அவங்களும் வந்து சிக் ஆவாங்க, உடம்பு சரியில்லாமல் ஆவாங்க. What was the cause and when did they do the duskritam? அப்போது குரு கேட்குறாரு சிஷ்யனு, அப்போ அவங்க எப்போ வந்து துஷ்கிருத்தமை பண்ணாங்க, இப்படி ஆனாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இந்த ப்ரீவியஸ் பர்த், இதுக்கு முன் ஜென்மம் அப்படின்னு சிஷ்யன் சொல்கிறாரு. அதுக்கு குரு, if so, அப்படி இருந்தால், how can they become Brahmins or kings or rich man? ஏன்னா மேலே வந்து புண்ணியம் பண்ணவங்க தான் இப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவங்க மட்டும் சிக் ஆகாது இல்லையான்னு கேட்டால் சிக் ஆனாங்க. அப்போது அவங்க வந்து ஏன் இப்படி ஆனாங்க? அப்போது ப்ரீவியஸ் ஜென்மத்தில் காரணத்தினால தான் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சிஷ்யன் சொன்னதை இவர் வந்து திருப்பி கேள்வியாக கேட்குறாரு. அதுக்கு, in that case must not we also take birth as said above? It is because only when there is absolutely no sin at all there is the possibility of becoming Brahmins and kings. Also, kings are told to be Punyokta Shrita Sarira, that is, those whose virtue reached the highest position. That means virtue become the highest position, then the thing called sin not at all exist. It is because when the virtue reach the highest point, it becomes God. Since the highest thing is God, then the virtue merges with the God and it becomes God itself. Only then it becomes king. The king is of a divine origin. That is the reason it is said that Raja Pratyaksha Devata. The king is the visible God. அதாவதுங்க, இந்த புண்ணியம் பண்ணவங்கலாம் ராஜாக்கள் அப்படின்னு சொன்ன காரணம் என்னன்னு இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த வெர்ச்சு அப்படின்றது வந்து ஒரு உயர்ந்த ஸ்தானம். அந்த உயர்ந்த ஸ்தானம் என்பது தான் நம்ம அந்த காலத்துலேருந்து ராஜாக்கள் தான் உயர்ந்த ஸ்தானம்னு சொல்லுவோம். பொதுவாக ஒரு நாட்டுக்கு வந்து ராஜா தான் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்காருன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அப்போது கிங்னா எதனால உயர்ந்த ஸ்தானம்னு சொல்கிறாங்க? அதுக்கு பேர் தான் வந்து புண்ணியக்ஷரதா, புண்ணிய பிரத்யக்ஷ தேவதா, ராஜா பிரத்யக்ஷ தேவதா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது அந்த காலத்துலேருந்தே. அதோடைய அர்த்தம் என்னன்னா, வெர்ச்சு அப்படின்றது ஒரு நல்ல மனிதன், ஒரு நல்லவன், குட் பிஹேவியர், ஒரு மோரல் வேல்யூ தெரிஞ்சவங்க, அதாவது நியாய தர்மத்தை கடைபிடிக்கிறவங்க. அப்படி ஸோ நல்லவங்க, நியாய தர்மத்தை கடைபிடிக்கிறவங்கன்றது தான் வெர்ச்சுன்ற ஒரு அர்த்தம். ஸோ வெர்ச்சுன்றது ஹையஸ்ட் பொசிஷன், உயர்ந்த ஸ்தானம். அந்த உயர்ந்த ஸ்தானத்தோடைய இன்னொரு தமிழ் சொல்லு தான் ராஜா பிரத்யக்ஷ தேவதா. ஸோ இந்த நல்ல மனிதர்கள், நியாய தர்மமாக நல்லவங்களா இருக்கிறவங்க தான் அந்த ஒரு நிலைக்கு போவாங்க. அதனால தான் அங்கே வந்து ராஜா பிரத்யக்ஷ தேவதா அப்படின்றதுக்கு the king is the visible God அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது அதுதான் வந்து தெய்வீக நிலையாக இருக்க முடியும். அப்போ ராஜாக்கள் அப்படின்றத ஏதோ நாட்டை ஆழ்ந்துட்டு இருக்கிற ராஜாவை அப்படி சொல்லலை. ராஜா அப்படின்றத வந்து நல்ல மனிதர்கள் தான் ராஜா அப்படின்ற குறித்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So the king is understood to be the visible God, such as king should not have any illness. Moreover, we don't have the illness that mostly the kings are susceptible to. They get serious disease such as consumption, well venereal affections and diabetes and paralysis. So they must be the person who have committed greater sin. Can such evil men to be born as king? அதாவதுங்க, இங்கே மேலே வந்து அந்த விளக்கம் கொடுத்துருக்காங்க. அப்போது புண்ணியம் பண்ணவங்க ராஜாக்கள்னு இவங்க சிஷ்யன் வந்து கன்ஃபியூஸ் ஆனதால தான் இங்கே வந்து கீழே வந்து கிங்குன்றவங்க வந்து நல்ல மனிதர்களாக இருக்கிறவங்க, இறைநிலைக்கு செல்றவங்கள தான் கிங்குன்னு சொல்கிறாங்களே தவிர மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாதுன்றதை இங்கே தெரியப்படுத்துகிறாங்க. அப்போ சாதாரணமாக இருக்கிற ராஜாக்களுக்கு நோய் வந்திருக்கு, வருது இல்லையா அப்படின்றத வந்து இங்கே கேள்வியாக வந்து கேட்டிருக்காங்க. ஆத்ம நமஸ்காரம்.